அமெரிக்காவில் உள்ள மிக ஆழமான ஏரியையும் உலகத்தில் உள்ள மிக பெரிய உயரமான செம்மரங்களையும் இந்த வீடியோவில் காண்போம். Welcome to our channel Madurai Couple in U S A. இந்த ஏரியை பற்றி இப்போ பார்க்கலாங்க. இந்த ஏரி வந்து ரெண்டாயிரம் அடி ஆழமானதுங்க. இந்த ஏரி வட்ட வடிவமானது. இது வந்து இதை சுற்றி நம்ம நடந்து வரணும்னா முப்பது கிலோமீட்டர் ஆகுங்க. அவ்வளோ ரவுண்டு, அவ்வளோ தூரங்க. இது ஃபுல்லாக அது நடந்து வரவே அழகாக இருக்கும். பாதி அவ்வளோ நல்லா இருக்கும். பார்த்துக்கிட்டு நடந்துட்டு வர அந்த காற்று அதுவும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மரங்க ஒரு அதிசயம்னே சொல்லலாங்க. ஏன் தெரியுமா? இது ரெண்டாயிரம் ஆண்டு வயசுக்குள்ள மரம் உள்ள உள்ள மரம் இருக்குங்க இந்த பார்க்கில். அது இல்லை, குறைஞ்சது ஐநூறுல இருந்து எழுநூறு ஆண்டு வயசு உள்ள மரம் தாங்க இதுல குறைஞ்சதே இருக்குது ஸ்டார்டிங்கு. அப்போ அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஆண்டுகள் வயசு உள்ள மரம் இங்கே இருக்கிறத பார்க்கறதுக்கு நம்மலாம் கொடுத்து வைக்கணுங்க உண்மைக்குமே. அப்பா இது மனுஷன் கூட யாராலையும் இது வா வாழ முடியாது இது மாதிரி. இது ஒரு அதிசய மரம் தான் நான் நினைக்கிறேன்.
அப்ப அப்படி வீடியோ விண்டோ திறந்துட்டு எடுங்கடா.
ம்.
Oh, it's a better view now.
பூச்சி வராதா?
அதுதான் இந்த டிரைவர் அப்படி பார்த்து
That's crazy.
எதுக்கு மரமா உன் கண்ணுக்கு எதுக்கு தானே இருக்கு
Oh my gosh. What the heck?
தெரியுதா?
இந்த மரம் தான் அங்கேயே பார்த்தோமே இவ்வளவு தண்ணி. பார்த்து பார்த்து இந்த ரோடு போகிறது கஷ்டம் பாவா.
அதனாலதான் இப்படி ஒரு ரோடு தந்திருக்காங்க.
ஒரு ஆள் நின்னுக்கணும் போல, சைடுல பள்ளம் வேற.
Oh my goodness.
அதான் பயமா இருந்துச்சு. டாடி சைடுல நின்னாங்க, ஆனா அதுக்குள்ள அவ்வளவு பெரிய.
அவ அவசரப்படுறாங்க.
அதான்.
ஸோ நான் அப்படி அப்படியே அப்படியே வீடியோ எடுத்துட்டு வாங்க.
So the redwood trees வந்து um, up to two ரெண்டாயிரம் வருஷத்துக்கு வரைக்கும் வாழுமா.
ம்ஹும்.
ஏம்மா இங்கே பாரு, இங்கே பாரு, ட்ரீயை பாரு,
Uh, but uh, on average ஒரு ட்ரீ வந்து ஐநூறு டு செவன் ஹண்ட்ரட் இயர்ஸ் வரைக்கும் வாழும்.
ஆயிரம் தௌசண்ட். ஆஹா, என்ன நீ மனுஷன் அது பக்கத்துல கூட நிக்க முடியாது போல இருக்கு.
இங்கே பாரு, இந்த ட்ரீயை பாரு. இதெல்லாம் five hundred year three hundred years tree. இங்கே பாரு, இந்த ட்ரீயை பாரு.
ஆமா, அதான் பக்கத்துல கூட நிக்க முடியாது.
ஆமாதா, இந்த ட்ரீ எவ்வளோ, இந்த ஸ்டம்ப் இன்னும் தெரில, உச்சி எவ்வளோ போயிருக்குன்னு தெரில.
அது என்ன
அதான்
நின்று பாருங்க,
போயிட்டே இருக்கு.
இதான் இதான் உலகத்திலேயே டாலஸ்ட் ட்ரீ.
இங்கே பாரு, ட்ரீயோட உச்சியை பார்க்க முடியல.
ஐயோ,
Yeah.
உச்சி தெரியுதா? இதுதான் வீடியோ பர்ஃபெக்ட். இதை ஃபோட்டோவோட என்ன சொல்ற, ஃபோட்டோலாம் இதில் வரவே வராது.
ம்ஹும். ஜஸ்ட் எவ்வளவு பெரிய ட்ரீன்னு அப்ரிஷியேட் பண்றதுக்கு கஷ்டம்.
பாரு அவன் இங்கே பாரு, அவன் தான் உயரத்தை பாரு, ட்ரீ உயரத்தை பாரு,
லைக் எவ்வளவு ஹாய் அது போயிருக்கு.
டச் பண்ண முடியுமா ஆகாயத்தை?
அங்கே பாரு ஆகாயத்தை. இந்த ட்ரீலாம் டச் உயரமே தெரியல.
We cannot see the tree tall touching the sky.
இது வந்து இந்த செம்மரங்க உலகத்திலேயே மிக உயரமானதுன்னு நான் சொன்னேன் உங்களுக்கு. இது எவ்வளவு அடி தெரியுமாங்க? கிட்டத்தட்ட முன்னூத்தி எண்பது அடி உயரங்க இது. அதாவது நம்ம தெற்கு கோபுரம் இருக்குல்ல, மதுரை தெற்கு கோபுரம், அது வந்து நூத்தி எழுபது அடி தான். அதை நீங்க டபுளா பண்ணீங்கன்னா முன்னூத்தி நாற்பது அடி வரும். இது அதை விடங்க அதிகம், முன்னூத்தி எண்பது அடி உயரம். நாங்க கீழே நின்னு பாக்குறோம் அண்ணா, அந்த ஆன்னு பார்த்தா எங்களுக்கு உயரமே தெரிய மாட்டேங்குதுங்க. அவ்வளோ ஒரு ஒரு உயரமான மரங்க. இதெல்லாம் ஒரு ஒரு எங்களுக்கு ஒரு ஒரு சர்ப்ரைஸா இருந்துச்சு, எங்களுக்கு ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. இது மரமே தடியா இருக்குங்க. இந்த மரம் நல்லா இருக்கு சோனு. இந்த ஸ்டெம்ப் மேல வரைக்கும் போயிருக்கு, களை இல்லாம.
ம்
தெரியுதா சோனு?
சரி சரி,
ம்
இங்க கீழே இருக்க பாட்டம் மாதிரி நடு வரைக்கும் இருக்கு பாரு ஸ்டெம்ப்.
ம் ம்
இந்த மரம் சோனு, இந்த மரத்தை எடு சோனு.
ம்
என்ன என்ன எப்பா என்ன தடியா இருக்குது இது, சரியான தடி சோனு.
நடங்க.
I know. தெரியும்.
ஒரு மரமா ரெண்டு மரமா அது?
Wow.
Cinema படம் புஷ்பா ஒன் புஷ்பா டூன்னு எடுத்திருக்காங்க. அதுல செம்மரத்தோடைய வேல்யூவை பத்தி ஃபுல்லா சொல்லியிருப்பாங்க. மதிப்பு அப்ப நமக்கு எவ்வளவுன்னு தெரியும். அது இது இந்த மரத்தை அமெரிக்கால வந்து ரொம்ப பாதுகாத்து, இதை யாருமே வெட்டாதபடி, எதுவுமே எப்பவுமே வெட்டாதபடி அதை ரொம்ப பாதுகாத்து வச்சிருக்காங்கங்க.
இது நல்லா இருக்கு, இங்க நல்லா இருக்கு சோனு. இந்த இந்த
இல்லைங்க, மூணு பேர் இருப்போம் வாங்க.
இது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எது இல்ல, ரொம்ப வெயில் இருந்தா ஃபேஸ் இங்க ஃபேஸ் இதாயிரும், ஏதாச்சும் ஒண்ணு டார்க் ஆயிரும்.
அவ்வளவுதான் முடிஞ்சுச்சா? வந்துட்டோமா?
நான் நான் நடக்கலாம் போலாம். இங்க எப்படி இருக்கு சோனு?
இது என்ன குகை மாதிரி இருக்கு?
ரெண்டு மூணு ட்ரீ விழுந்திருக்கு. இந்த ட்ரீ இப்படி இருக்கு, எப்படி இருக்கு?
தொடக்கூடாதப்பா ட்ரீலாம்.
உங்களாலேயும் முடியும் மாமி.
நான் இதை தூக்குறேன், இதை தூக்குறேன், கண்ணாடி பிடிச்சோன்னு. அப்பதான் நல்லா வேகமா தூக்க முடியும்.
அதான்.
இப்படி தூக்குறமா? அப்படியா?
இல்ல மாமி, வேணா இப்படி சும்மா புஷ் பண்ண.
நான் மூவ் பண்றேன்.
ஆமா, ஸ்மைல் பண்ணுங்கம்மா. ஸ்மைல் பண்ணுங்க.
கால் ஆகுது.
டூ மச்சா இருக்கு.
டாடி உள்ள போயிட்டாரா?
ஆ, டாடி அங்க பின்னாடி தூக்குறாங்க, நீங்க முன்னாடி தூக்குறீங்க.
என்னைய பாருங்கம்மா. டாடி எங்க தூக்குறாரு?
என்னை பாருங்க.
எங்க பாக்குறேன், அவரை காணுமே ஆளையே. எங்க
அந்த மரம் அவ்வளவு பெருசு.
இந்த மரத்தை பார்க்கும் போது அவரை பாக்குறதுக்கு ஏங்க அங்க நில்லுங்க, பார்த்தா உங்களை பார்த்தா தெரியும் எப்படி இருக்கீங்கன்னு.
வாங்க.
கடவுளே,
கடவுள். ஆமா.
ஃபன்னா இருந்துச்சு.
பண்ணல அந்த மரத்தை நம்மளால என்ன தொட முடிஞ்சிச்சு.
இவ்வளோ பேர் ரூட்டு பாருங்க.
My gosh. The width of this tree is like tall as me.
Not mean anything to me, and
I know. I wasn't trying to make you feel better. I know.
ஆட்டமா இருக்கு ரூட்டு.
தெரியும்.
எவ்வளவு பெருசா இருக்கு. இதுதான் உண்மையா தெரியுது பாட்டு கீழே.
ஏ சோனு நல்லா வருதுடா, வாங்க.
அது எவ்வளவு ஆக்குபை பண்ணி இருக்கு பாரு.
ஏ அதான், can you take one photo?
Yeah.
ஆமா
நல்லா இருக்குமா பார்த்து?
Yeah.
பார்த்து வா வா.
புகை மாதிரி இருக்கு.
Yeah,
முன்ன முன்னாடி முன்ன
இது என்ன
trees.
முன்ன
மர மரத்தை ஓட்ட போட்டிருக்காங்களா இந்த பக்கம்?
மரமா போ.
சரி சரி,
ஒரு மரம் விழுந்து கிடக்குமா அப்படி நேச்சராகவே.
Careful.
பார்த்து பார்த்து.
இந்த பக்கம் என்னன்னு தெரியல.
இந்த பக்கம் தான் விழுந்த கட கிடக்கிற மரம்.
அது அது புதரு, அது புதரா?
இந்த இது ஒரு விழுந்து கிடக்கிற மரம். இல்ல ரெண்டு
Minako, I think I finally get why it's called the Grove of the Titans.
These must be the ones that are like two thousand years.
நான் வீடியோ எடுத்துட்டேன்.
மரம் கூட எடுப்பாங்க. பாட்டி படிக்கல இறங்கி
எனக்கு only five percent இருக்கு. So
நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் வாங்க.
ஏய், அங்க அந்த மரத்துக்கு வச்சுக்கடி.
அதான் நான் வச்சுட்டு ஃபைவ்
ஏய் இது பேட்டரி கொண்டாந்தியா?
ஆ,
எவ்வளோ இருக்கு பேட்டரி?
ஃபைவ் பர்சன்ட்.
பேட்டரி இல்லையா?
வாங்க வாங்க.
இங்க பாரு, இந்த ஏரியா பாரு, தெரியுதா? ஏரியா பாரு. இல்ல ஒவ்வொரு மரம் பெருசா பாரு,
ஏன் இங்க டென்ட் போடலையா அவங்க?
Yes, it's adorable.
It's for the hug. What?
Are they sisters?
Hello.
Remind me of my, my sister.
Yeah.
Yeah.
இவ்வளோ நேரம் நம்ம வந்து உயரமான செம்மரத்தை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து அமெரிக்கால டீப்பஸ்ட் ப்ளூ லேக், அந்த ஆழமான நீல நிறமான உள்ள ஏரியை பார்க்கலாம்.
தெரியுதா?
இது
டோரை திறந்துட்டு கூட அப்படியே வெளியே எடுமா.
GoPro வச்சு தெரியல.
மேல ஏ ரோடு இன்னும் எப்படி இருக்குன்னு தெரியல, க்ளீன் பண்ணிட்டாங்களா?
கிளீன் கேட்டேன், ரோடு ஃபுல்லா இங்க பாரு.
நல்ல காலம். அம்மா, இன்னைக்குதான் மெல்ட்டே ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் நானு.
இல்ல இல்ல இன்னும் இப்பதான் கிளீன் பாரு,
ஃபுல்லா க்ளீன் பண்ணி
Ah,
கிளீன் பண்ணி விட்டுருக்காங்க பாரு சைடுல.
முடிச்சிருக்காங்க.
that's Crazy.
எல்லாத்தையும் வலிச்சு விட்டு க்ளீன் பண்ணி
நமக்காக பண்ணின மாதிரி இருக்கு.
தெரியும்.
ஆச்சரியமா இருக்கு சொன்ன.
அதான் இன்னைக்கு ஓபன் பண்ணிருக்காங்கன்னா.
சரியான லக்கு நம்ம.
ஆ
எல்லாம் ரெண்டு ரெண்டு மூணு நாளாக க்ளீன் பண்ணி இது பண்ணி ஓப்பன் பண்ணியிருப்பாங்க.
ம் ம்
அப்ப இந்த ஹீட்ல வின்டர் வண்டர்லேண்ட்.
இல்லை, இது பீக் சம்மர் ஜூலை. இப்பவே இவ்வளோ Snow கிடந்துச்சுன்னா அடுத்த மாசம் திரும்ப ஸ்னோ விழ ஆரம்பிச்சிடும்.
Mm-mm. ஆமா.
August September, செப்டம்பர்ல ஸ்னோ விழுந்துரும்.
I know. This is crazy.
ஆமா. ஷீஷ்.
ஆகஸ்ட் ஒரு மாசம் தான் இருக்கு.
இங்க ரெண்டு மாசம்
அதான் அதான் சொல்றாங்க, இங்க வர்றதுக்கு பெஸ்ட் சீசன் எதுனா ஜூலை ஆகஸ்ட் தானே.
ஆமா. நடுவுல
இங்க என்ன நல்லா இருக்கு வியூ, நின்னு போட்டோ எடுக்க.
இந்தா, ஏன்னா இன்னும் அந்த கான்ட்ராஸ்ட் தெரியுது பாருங்க ரோட்ல.
ஆமா, ரொம்ப நல்லா டிஃபரெண்டா இருக்குமா.
அந்த வல்கனோட எஃபெக்ட் தெரியுதுல. சொன்ன சொன்ன இல்லை, இப்படி வா, இப்படி இந்த பக்கம் ஃப்ரேம்குள்ள இந்த பக்கம் உள்ள
Chills.
This is the West Rim outlook.
This is what?
West Rim?
Oh, I have no idea where I have to be. Oh, I can see it just right there. Oh my God, look at the water.
I know. You can see the different shades near the island.
Oh, I, we couldn't have seen that before.
Yeah.
Oh, sorry.
The deep basin.
இந்த ஏரியை பார்த்தீங்கன்னாங்க ரொம்ப டீப்பஸ்ட் கலர் ப்ளூ கலராக இருக்குங்க. அது என்னன்னா அந்த நீல ரொம்ப நீல நிறமா இருக்கும், அழகா ரொம்ப பியூர் வாட்டருங்க. அப்படியே தண்ணி ஃபுல்லா. இது எப்படின்னா இது ஆறு இதுல இருந்தெல்லாம் வராது, இந்த தண்ணி இதுல கலக்காது. இதை சுத்தி ஃபுல்லா ஸ்னோ உழுது பாருங்க, ஸ்னோ பனி பனி உழுது பார்த்தீங்களா? அதெல்லாம் ஐஸ் எல்லாம் அதெல்லாம் மெல் மெல்ட் ஆகி உருகி அதுல வந்து ஒன்று சேர்ந்துருதுங்க அந்த தண்ணி. மழை மழை தண்ணி இதுதான். இது பியூர் வாட்டர் ஃபுல்லா. ஆனாங்க இந்த ஒரு லேக் இருந்தா போதும், இந்த ஏரி நம்ம தமிழ்நாடு முழுதும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோ அழகான ஏரிங்க.
பாரு எப்படி இருக்கு பாரு ஸ்னோ. அங்க ஒரு ஆள் நிக்கிறான் பாரு, பதினஞ்சு அடி ஸ்னோ இருக்குமா.
<laughs>
எடுங்கம்மா.
இந்த ஏன் நல்லா இருக்கு. ஏன் அங்கே லைனா ஸ்னோ இருக்குது அந்த மவுண்டன்ல சுத்தி தண்ணி, அது ரொம்ப நல்லா இருக்கு.
Mm.
என்ன எடு வினி தண்ணியா அங்க வா வினி, வா அங்க இருந்து எடுப்போம் நம்ம ரெண்டு பேரும்.
Okay. நான் செல்ஃபி எடுத்துக்கிட்டேன்.
Mm, நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
மாட்டி விட்டேன் நான்.
நிறைய பூச்சிங்க மேல இருந்து உழுது. எடுத்துட்டியா வீடியோ? நான் நிற்கிறேன், என்னையும் சேர்த்துடு. இப்படி டர்ன் பண்ணி நிற்கிறேன். அப்படியே பின்ன
இங்கே கூட போட்டு விடுறாங்க. இதை Wizard Island தான் போட்டு இருக்கு.
போட்டு போதேண்ணா. இல்லை இல்லை,
ஆனால் அது ரேஞ்சர்ஸுக்கு கொண்டு போவாங்க, இப்போ இல்லை.
இப்போ இல்லை, அதான் ரேஞ்சஸ் ஈஸ்ட் ரிம்மே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரி நில்லுங்க, ஃபோட்டோ எடுக்கலாம்.
இப்போ நம்ம நிற்கிற இடங்க ஒரு எரிமலை பகுதிங்க. இதை சுற்றி தாங்க இந்த லேக்கே இருக்கு.
தண்ணி தெரியுது பாரு, எட்ஜு தெரியுது பாரு, தண்ணி
ஆ
தெரியுதா?
ஆமாம், மண் இருக்க.
எட்ஜு, அந்த மண் ஐஸ் இருக்கு, மண் ஐஸ்.
ஆமாம் ஆமாம், ஐஸுக்கு கீழே மண், மண்ணு கீழே தண்ணி, அதுக்கு மேலே டார்க்காக ப்ளூ போய்கிட்டே இருக்கு.
ஆ
அந்த ராக் அங்கே, அது பேர் Phantom Ship is a remnant of one of the mountain's original
ஆ ah.
Sonu நாளைக்கு
cones, Phantom Cone, dates back to four hundred thousand years ago.
நாளைக்குமே.
It's, you said, the cleanest and the clearest water in the world.
Largest body of water. Largest body, yeah.
Largest body.
Largest body of water.
Clearest and
இந்த ஒரு ஆழமான ஏரியும் இந்த உயரமான செம்மரமும் ஒரு இயற்கையின் அதிசயந்தாங்க. இது ரொம்ப உண்மை உண்மைக்கும் இதை பார்க்க வேண்டிய இடம். இதை நீங்கள் எங்கள் கூடயே வந்து சுற்றி பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோலேயும் நம்ம வேறு புதிய இடங்களை நம்ம நம்ம சுற்றி பார்க்கலாம். அமெரிக்காவில் ஃபுல்லாக வேறு புதிய புதிய இடங்களை வரும் வாரங்களில் நம்ம சுற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸுங்க. See you next வீடியோங்க.